Welcome to SJ kitchen. Hi friends, நான் வந்து இப்போ கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். கருவாடு வந்து இவ்வளோ எடுத்துக்கோங்க, இவ்வளோ எடுத்துக்கோங்க. இதில் வந்து கத்திரிக்காய் வந்து கூட்டுக்கு போட்டு நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். கத்திரிக்காய் வந்து 3 போதும். ஃபஸ்ட்டு கருவாடு வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இது வந்து அடுப்பில் வந்து இந்த மாதிரி வானிலை வச்சு கருவாடு போட்டு நல்லா வறுக்கணும். பேன் வச்சுட்டேன். பேனில் வந்து இப்போ கருவாடு கொட்டலாம். கொட்டி கொட்டி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து கருவாடு வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால தீஞ்சிரும். நல்லா கருவாடு நல்லா ஸ்மெல் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு வந்து நான் நல்லா வறுத்துட்டு கழுவிட்டேன். அப்புறம் கத்திரிக்காய் 3 கத்திரிக்காய் காட்டினேன் இல்லையா, இது வந்து இப்படி காம்போட நீள நீளமாக வந்து அறுத்து தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போடாமல் வெளியில் வச்சா கத்திரிக்காய் வந்து கலர் வந்து மாறிடும். பெரிய வெங்காயம் இப்படி அறுத்து எடுத்துருங்க. ஒரே ஒரு பெரிய தக்காளியை ஒன்று பார்த்து எடுத்துருங்க. புளி இது வந்து 4 பல்லு இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து போடுறதா இருந்தாலும் போடலாம். பாருங்கள், எண்ணெய் வச்சு கடுகு போட்டுட்டேன். அடுத்தது வந்து வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் கருவேப்பிலை வந்து நல்லா போட்டு கிளறி விட போகிறோம். நல்லா வந்து கண்ணாடி பதம் தாண்டி நல்லா வந்து வறுபடணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வர வேண்டும். அடுத்தது வந்து இதில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளி நல்லா மெய்யிற மாதிரி வறுக்கணும். இதில் லைட்டாக உப்பு சேர்த்து அப்படியே வதக்கிக்கிட்டே இருந்தால் நல்லா தக்காளி வந்து நல்லா மெஞ்சிரும். நல்லா தக்காளி வெந்துட்டு இருக்குது. இந்த சமயத்தில் பூண்டு வந்து 4 பல்லு நசுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து போடுறோம். போட்டு நல்லா கிளறி விடுறோம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா ஆஃப் பாயில் ஆயிடுச்சு. நல்லா மெய்யணும். அதுக்கு முன்னாடியே வந்து கத்திரிக்காய் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இந்த தண்ணியிலேருந்து எடுத்து போட்டுடலாம். போட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வறுபடணும். வறுபட்டு எண்ணெயிலேயே வந்து ஆஃப் குக்கிங் ஆஃப் பாயில் வந்து ஆயிடணும். கத்திரிக்காய் வந்து ஆஃப் குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து மிளகா பொடி, சாம்பார் பொடி, மஞ்சத்தூள் நாம் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். ஏன்னா ஆஃப் குக்கு வந்து கத்திரிக்காய் ஆஃப் குக் ஆகிருக்கு. இப்போ மிளகா பொடியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணும் கத்திரிக்காய் வந்து. லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கருவாடு எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மிளகா பொடியில் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணி நல்லா வேகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த புளி தண்ணி வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எவ்வளோ அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் நல்லா வேகுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கொதி விடட்டும். கருவாட்டு குழம்பு வந்து நல்லா கொதி வருது. நம்ம இந்த சமயத்தில் உப்பு, புளி, காரம் வந்து சரியாக இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து எந்த மசாலாவும் ஆட் பண்ண வேண்டாம். மிளகா பொடி, மஞ்சள் பொடி, சாம்பார் பொடி மட்டும் ஆட் பண்ணால் போதும். நல்லா கொதி வருது. இப்படியே வேகட்டும். நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். நம்மளோட கருவாட்டு குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. பாருங்கள், தண்ணி நல்லா வந்து சுண்டிருச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, பார்க்குறப்பயே தெரியுது. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சர்வ் பண்ணியாச்சு. நம்ம வந்து கருவாட்டு குழம்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்திருக்கு. கத்திரிக்காய் கருவாடும் நல்லா ஈக்குவலாக வந்து பாயில் ஆகிருக்கு. நல்லா புளியில் வந்ததுனால நல்லா இருக்கும். எந்த மசாலாவும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டாம். இந்த மட்டன் மசாலா, சிக்கன் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். வெறும் சாம்பார் பொடி, மிளகா பொடி மட்டும் இருந்தால் போதும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு செய்கிறப்ப நல்லாயிருக்கும். களி சாப்பிட்றப்ப அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you. Next ரெசிபியில் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.